திருச்செங்கோட்டில் தவெக சார்பில் பேனர் அகற்றப்பட்டதால் நள்ளிரவில் நகராட்சி ஊழியர்களுடன் தவெக கொள்கை பரப்பு செயலாளர் அருண்ராஜ் வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
எங்க இருக்கு? வாழ்க்கை மாற்றம் தான் அது, புரியுதா?
அதுதாங்க சார் கேட்டது வந்து கோயிலுக்காக நான் வைக்கிறேன்னு தான் கேட்டிருந்தாங்க.
சரி, எந்த நான் கேட்கறது எந்த விதிப்படி, எந்த ரூல் படி, எந்த சட்டத்தின்படி இது மீறி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆ சார் ரூல்ஸ் படி பேசணும்னா போலீஸ் என்ஓசி வாங்கிட்டு தாங்க சார் நாங்கள் வைக்கவே விட்டுருக்கணும். அப்படி பார்த்தா அதுதாங்க சார் நான் கே இல்லை சார், நாங்கள்
சரி, அதை ஏன் நீங்க பண்ணல? ஏன் நீங்க பண்ணல? அதை ஏன் நீங்க பண்ணல? என்ன விஷயம்? அப்பதானே அலோவ் பண்ணிருக்கணும். ஏன் பண்ணல?
சார் அது
நீங்க நினைச்சா விடுவீங்க, நினைச்சா கழட்டுவீங்களா?
சார் அதுக்காகலாம் சொல்லிங்க சார்.
ஓ, நீங்க பாருங்க, நீங்க உங்களுக்கு ரூல் தெரியும்ல, ஏன் எப்ப ஏன் விட்டீங்க அதை? இப்போ அவங்க என்ஓசி வாங்கிட்டாங்களா? அவங்க என்ஓசி வாங்கியிருக்காங்களா போலீஸ்ல?
திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலின் புதிய தேர் வெள்ளோட்டத்தை வரவேற்று தவெக சார்பில் வைக்கப்பட்டிருந்த பேனரை அனுமதியின்றி வைத்ததாக நகராட்சி நிர்வாகத்தினர் அகற்றினர். இதை அறிந்த தவெக கொள்கை பரப்பு செயலாளர் அருண்ராஜ் தனது கட்சியினருடன் உடனடியாக அங்கு விரைந்து சென்று எந்த விதியின் கீழ் பேனர் அகற்றப்பட்டது என கேள்வி எழுப்பி நகராட்சி ஊழியர்களுடன் வாக்குவாதம் செய்தார்.
என் நான் சிம்பிளா கேட்கறேன், எந்த எந்த ரூல் படி மீறி இருக்குன்னு மட்டும் தான் நான் கேட்கறேன். அங்க அரசியல் மாற்றம் எதாவது இருக்கா? மன வாழ்க்கை மாற்றம் தான். நான் இதுல என்ன இருக்கும் இங்க? அதாவது அது மாற்றங்கிறது பொதுவான இது. இப்போ சாமி எது கும்பிடுறோம்? நம்ம வாழ்க்கை மாறணும் தானே கும்பிடுறோம்.
ம்.
ஆ? சாமி அங்க என்ன அரசியல் மாற்றம் இருக்கு?
இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வரும் நிலையில் நகராட்சி ஊழியர்களால் கீழே இறக்கப்பட்ட பேனர் மீண்டும் அதே இடத்தில் வைக்கப்பட்டது.
எது எங்க இதுல யாரு கை வச்சது? எங்க இதுல யாரு கை வச்சது?
அப்ப பொறுமையா இருந்தீங்களா? ஆ, அப்ப அமைதியா தானே நின்னு எவன் என்னென்ன பண்றான்னு பார்த்து விட்டீங்க.
எங்க பேனர் எங்க பேனர்ல
மாட்டிட்டு தான் போகணும்.
எங்க மாட்டிட்டு?
என்னத்த மாட்டுவாங்க?
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.